பிள்ளையார் சுழி இடுவது ஏன்? முழுமுதற் கடவுள் வழிபாடு. இந்து மதத்தின்படி எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் கணபதியை வணங்குவது வழக்கம். ஏனெனில் அவர் எந்தவொரு தலைவரும் இல்லாதவர், அவரே எல்லாவற்றுக்கும் தலைவர். அவர் தடைகளை நீக்கும் கடவுள், விக்னஹர்த்தா. நாம் மேற்கொள்ளும் எந்தவொரு காரியமும் எழுத்தும் பேச்சும் செயலும் எந்தவித தடைகளும் இன்றி வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்பதற்காக முதலில் விநாயகரின் அருளை பெறுகிறோம். பிள்ளையார் சுழி என்பது கணபதியை மனதளவில் வணங்குவதன் குறியீடாகும். அதை இடும்போது விநாயகப் பெருமானே, இந்த காரியத்தில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றி பெற அருள்வாயாக என்று வேண்டுகிறோம். பிரணவ மந்திரத்தின் வடிவம். பிள்ளையார் சுழி என்பது பிரணவ மந்திரமான ஓம் இன் வரி வடிவமே. ஓம் என்பது ஔம ஆகிய மூன்று எழுத்துக்களின் கலவையாகும். அகரம் படைப்பின் கடவுளான பிரம்மாவை குறிக்கிறது. உகரம் காக்கும் கடவுளான விஷ்ணுவை குறிக்கிறது. மகரம் அழிக்கும் கடவுளான சிவனை குறிக்கிறது. இந்த மூன்று கடவுள்களின் சக்திகளையும் ஒன்றிணைத்து இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் ஓம் என்ற ஒற்றை எழுத்து குறிக்கிறது. கணபதி பிரணவ மந்திரத்தின் அதிபதி. அதாவது ஓம் என்ற ஒலியும் அதன் வடிவமும் விநாயகரையே குறிக்கிறது. எனவே நாம் பிள்ளையார் சுழி இடும்போது இந்த பிரபஞ்ச சக்தியின் துணையோடு நமது செயலை தொடங்குகிறோம்.